முப்பது முதல் தொண்ணூறு நாட்களுக்குள் மாநில அரசின் சட்ட முன்வரைவுகள் மீது ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஆளுநர் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மருத்துவர் ராமதாஸ் வரவேற்பு. துணைவேந்தர்களை விரைந்து நியமிக்க தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறாது. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் விளக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு சந்திப்பு. வரி விதிப்பை குறைக்குமாறு வலியுறுத்தல். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை உள்ளிட்ட முப்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் நியாய விலைக்கடை பணியாளர்கள் போராட்டம். பண்ருட்டி அருகே சரக்குந்து மீது அரசு பேருந்து மோதி விபத்து. ஓட்டுநர் மற்றும் பயணிகள் ஒன்பது பேர் படுகாயம். சீர்காழி அருகே நடைபெற்ற வைத்தீஸ்வரன் கோயில் பங்குனி பிரம்மோற்சவ தேரோட்டத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. மேட்டூர் அருகே கொளத்தூர் பகுதியில் சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. வனத்துறை அலுவலகத்தை பாமகவினர் முற்றுகை. ராமநாதபுரத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மிளகாய் செடிகளுடன் போராட்டம். தொடர்வண்டி மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகள் கைது. வேலூர் அருகே தொரைப்பாடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறை அதிகாரிகளுக்கான ஒன்பது மாத பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டு.